அன்பார்ந்த அனைவருக்கும் வணக்கம் என்கிற இந்த வழியாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன் கோபுர விளக்கு தி ஜானகிராமன் அவர்களின் கதை ஒரு எழுத்தாளன் எப்போதுமே இரண்டு மூன்று வாழ்க்கை வாழ்கிறான் அதனால்தான் அவனால் தன்னை கடந்து போகிற மனிதர்களின் கண்ணீரை சோகத்தை அவலத்தை உணர்ந்து கொள்ள முடிகிறது தூர தேசங்களுக்கு போகும் கணவனை தந்தையை சகோதரனை மகனை வழி அனுப்பி ரயிலோ பஸ்ஸோ கடந்த பின்னும் டாட்டா காட்டிக்கொண்டே கொண்டே நிற்கிறவர்களை எப்படி எழுத முடியும் என்றெல்லாம் யோசிப்பது கூட எழுத்தாளனால் தான் முடியும் விஞ்ஞானம் நிலவுக்கு போய் காலடி வைப்பதற்குள் உலக மொழிகளில் எத்தனை எழுத்தாளர்கள் நிலவை குறித்து எத்தனை சொல்லடிகளை வைத்திருக்கிறார்கள் வழக்கமான சம்பவங்கள் ஆனால் அதில் நீங்கள் உணராமல் விட்டுவிட்ட ஒரு துளி கண்ணீரின் ஈரத்தை ஒரு எழுத்தாளனால் அப்படியே உங்களிடம் கையளித்து விட முடியும் இந்த கோபுர விளக்கு என்கிற கதையும் கூட அப்படித்தான் எழுத்தாளன் வந்த பின்புதான் அந்த ஊருக்கு அந்த கோபுர விளக்கு இனி எரியாமலே போகட்டும் என்று நமக்கும் என்ன தோன்றுகிறது முந்தானால் இரண்டாம் கால பூஜை முடிந்ததும் கோயிலுக்கு போயிருந்த போது அவள் நிகு நிகு என்று தீட்டி தேய்த்த கத்தி மாதிரி நடந்து போய்கொண்டிருந்தாள் கோயிலில் ஒரு பிராணி இல்லை நுழையும் போதே வெளிப்பிரகாரம் வெறிச்சென்று கிடந்தது அந்த கோயில் நந்திக்கருகில் அர்த்த ஜாமத்துக்காக காத்துக்கொண்டிருந்த இரண்டு ஆட்சிகள் தூங்கி வழிந்து கொண்டிருந்தார்கள் இரண்டு பேருமே விதவைகள் முக்காலிட்ட சிரசுகள் பழுத்து போன வெள்ளை புடவை நெற்றியில் விபூதி பல்லும் பனங்காயுமாக மூஞ்சிகள் தோளில் சுருக்கம் பட்டினியும் பசியுமாக காய கிளேசம் செய்கிறார்களோ என்னமோ ரெண்டு பேர் இல்லாவிட்டால் ஐம்பது வயதுக்குள் இத்தனை அசதியும் சோர்வும் வருவானே அந்த இரண்டு ஆட்சிகளும் மனித பிறவி எடுத்து சுகத்தில் எல்லளவு கூட காணாத ஜென்மங்கள் மங்கை பருவத்திற்கு முன்னாலேயே குறைபட்டு போனவர்களாம் பரஸ்பர அனுதாபத்தினால் ரெண்டு பேருக்கும் ஒரு சிநேகம் இரண்டு பேரும் சேர்ந்துதான் வருவார்கள் போவார்கள் உணர்ச்சி எல்லாம் ஆய்ந்து போன ஒரு பொம்மைக்கு நிகரான சாவை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்த இந்த இரண்டு கிளங்கள் மட்டும்தான் கோயில் நந்திக்கருகில் உட்கார்ந்திருந்தார்கள் அவர்களை கடந்து போன போதும் விருன்று அந்த இடத்தை விட்டு பறந்து விட்டார் அவர்களை கடந்து போன போது தர்ம உள்ளே சிவ சன்னதியில் நின்று கொண்டிருப்பது தெரிந்தது தர்முவை விட இந்த இரண்டும் எவ்வளவோ கொடுத்து வைத்தவை முக்காளிட்டுக் கொள்கிற பாக்கியமாவது இவர்களுக்கு இருக்கிறது ஆனால் தருமு வெறும் சுமங்கலிக்கட்டை கட்டை என்று தர்முவை நினைத்து என் நெஞ்சு குரல் கொடுத்தது நான் உள்ளே போனதும் சட்டென்று திரும்பி என்னை பார்த்துவிட்ட தர்ம உடனே வேதனை பொறாமையும் ஒரு புன் சிறுப்பில் புதைத்து கொண்டு அந்த இடத்தை விட்டு பறந்து விட்டார் கட்டு கூந்தல் அவளுடைய பிடரியில் புரண்டு கொண்டிருந்தது முன்தலை பக்கவாட்டில் ஒன்றோடும் சேராமல் பரங்கி கொடியின் பற்று சுருளை போல இரண்டு சுருள்கள் அவள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஆடி அதிர்ந்து கொண்டே வந்தன அவளை கருப்பு என்றுதான் சொல்ல வேண்டும் ஆனால் அட்டை கரியல்ல மெல்லி உயரமான தேகம் கையில் நாளையந்து ஜோடி இருக்கும் மஞ்சளும் நீலமும் கலந்த ரப்பர் வளையல்கள் கழுத்தில் முலாம் போய்விட்ட ஒரு சங்கிலி அந்த சங்கிலியும் முலாம் முற்றாக தீர்ந்து பல்லை இழித்துக் கொண்டிருந்தது ஒரு பூப்போட்ட வாயில் புடவை பல தங்க நிறத்தில் கைக்கு வலுவலுக்கும் செயற்கை பட்டு ரவிக்கை அணிந்து கொண்டிருந்தார் நிகு நிகுவென்ற ஒரு புது மெருகு அந்த உடல் முழுவதும் ஊடுருவி ஒளிர்ந்ததை என்னால் உணர்ந்து கொள்ள முடிந்தது என்னை கண்டதும் அவள் வெக்கி ஓடியதற்கு ஒரு காரணம் இருக்கிறது இரண்டு மாதத்திற்கு முன் இதே போல இரண்டாம் கால பூஜைக்கு கோயிலுக்கு வந்து பிரகாரத்தை வலம் வந்து கொண்டிருந்த போது துர்க்கை அம்மனுக்கு முன்னால் இந்த தர்மம் நின்று வேண்டிக் கொண்டிருப்பதை நான் பார்த்தேன் அவள் வேண்டி கொண்டு நின்று கொண்டிருந்த அம்மன் சன்னதிக்கு முன்னால் நானும் வந்தபோது அவள் அழும் குரலில் வேண்டிக் கொண்டிருந்ததை நான் கவனித்தேன் நான் வந்ததை கவனிக்காத அளவுக்கு அவ்வளவு சோகம் அவள் மனத்தையும் புலன்களையும் மறைத்திருக்க வேண்டும் அவள் வேண்டிக் கொண்டிருந்தார் ஈஸ்வரர் ரெண்டு நாளா வயிறு காயிறது இன்னைக்காவது கண்ணை திறந்து பார்க்கணும் தாராள மனசு மனசுள்ளவனா ஒருத்தனை கொண்டு வந்து விட்டு தொலைச்சா என்னவா என்று வேண்டிக் கேட்டுக்கொண்டே போன எனக்கு அந்த வேண்டுதலை கேட்டுக்கொண்டே அவளை கடக்க முற்படுகிற இரண்டாவது வினாடியில் என்னை பார்த்து விட்டார் பார்த்தவள் அப்படியே மருண்டு நின்றார் நான் அவளிடம் சொல்லியிருக்க வேண்டும் வேண்டுமென்றே நீ பேசியதை ஒற்றெல்லாம் கேட்கவில்லை என்று சொல்லியிருக்க வேண்டும் ஆனால் அவள் என்னை பார்த்து மருண்டு நின்று கொண்டிருந்த போதே நான் மனசுக்குள் துர்க்கையம்மனை வேண்ட தொடங்கிவிட்டேன் ஈஸ்வரி என் தங்கை போல் இருக்கிற இவளை காப்பாற்றி விடு தாராளம் மனசு உள்ளவனா ஒருத்தனை பார்த்து அவளுக்கு முடிச்சு விடு தாயே என்று தயங்கி தயங்கி வேண்டுகோள் வைத்து விட்டுதான் வந்தேன் உண்மையான முடிவாக இருந்தால் குரலில் இவ்வளவு அசடு திட்டுவானேன் பயந்து கொண்டு அவசர அவசரமாக அவள் தான் ஓடுவானேன் அப்பொழுதுதான் எனக்கு ஒன்று தோன்றியது இவள் ஏன் தயங்கி தயங்கி பிடிந்த அம்மனிடம் வேண்டுகிறாள் அது இல்லாமல் அவள் வேண்டுதல் சரியாக இருந்தால் என்னை பார்த்து ஏன் இவ்வளவு அசடு வழிய வேண்டும் பயந்து கொண்டு அவசர அவசரமாக அவள் ஏன் ஓட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டே தான் நான் கோயிலை விட்டு வெளியே வந்தேன் என்று எண்ணிக்கொண்டே அவள் போனதும் தான் துர்க்கையம்மனை பார்த்தேன் கல்லில் வடிந்த அந்த புன்முருவலுக்கு என்ன பொருள் என்று எனக்கு புரியவில்லை மயிராசுரனை மர்த்தனம் செய்த எனக்கு இந்த உத்தியோகம் கூடவா இந்த பிரார்த்தனையை கொடுத்து விடலாமா கடைசியில் தங்கை இங்கை என்று நீ சொன்னது உன்னை ஏமாற்றவா அல்லது என்னை ஏமாற்றவா என அம்மன் கேட்பது போல எனக்கு இருந்தது ஆனால் ஏன் அவள் அப்படி ஒரு வேண்டுதலை வேண்டினால் நான் ஏன் துர்க்கை பார்த்து இப்படியெல்லாம் நினைக்க வேண்டும் என் உள்ளம் கிளர்ந்து புகைய தொடங்கிவிட்டது கோபம் வந்தது யார் மேல் என்றுதான் தெரியவில்லை கொஞ்சம் தொண்டையை கூட அடைத்தது வெளியிலே இந்த வேண்டுகோளை நினைத்து யாரும் எதுவும் பதபதைப்பதாக காணவில்லை துர்க்கைக்கு முன் மினுங்கின விளக்கு சாந்தமாக அசையாமல் மினுங்கி எரிந்து கொண்டுதான் இருக்கிறது தட்சிணாமூர்த்தி மௌனமாக உட்கார்ந்திருக்கிறார் கோயில் மேனேஜர் நிமிராமல் கணக்கு இருக்கிறார் மேனேஜர் தலைக்கு மேல் தொங்கின கூண்டிற்குள்ள இருக்கின்ற கிளி கூட கண்ணை மூடி தவத்தில் இருந்தது வீட்டிற்கு வந்ததும் தான் என் மனைவி கௌரியிடம் சொன்னேன் தெய்வம் நல்ல புத்தி கொடுக்கும் ஞானம் கொடுக்கும் விவேகம் கொடுக்கும் இப்ப எதுவும் கொடுக்கும் இப்பதான் தெரிகிறது என்று என் படபடப்பை கிண்டல் செய்தால் கௌரி ஏன் கொடுக்கப்படாதா என்று கேட்டேன் தான் எந்த காரியத்துக்கும் தெய்வம் போல வேணும் திருடனுக்கு கூட தெய்வம் உண்டு இந்த மாதிரி தொழில் செய்யற பொண்ணுக்கும் ஒரு தெய்வம் வேண்டாமா நல்லா கொண்டு வந்து விடுனா வேணும் என்று என் மனைவி எனக்கு என் மனைவியிடம் இதை எப்படி புரிய வைப்பது என்று தெரியவில்லை அந்த பொண்ணு அழுதுண்டே வேண்டிட்டு இருந்தாடி கொஞ்சம் மனசுக்குள்ள வேண்டியப்படாதா தன்னை அறியாமல் கஷ்டம் பொறுக்காமல் புலம்பிரிச்சு பாரு வெளிப்படையா என் காதல விழுந்தத நான் உன் காதல விழுற மாதிரி மாதிரி சொன்னேன் அதுக்கு இப்படி அசரிப்ப என்று என் மனைவியிடம் கேட்டேன் நீங்க வர்றத பார்த்துட்டு தான் அப்படி கொஞ்சம் உறக்க வேண்டிட்டாலோ என்னமோ நீங்க வர்றத பார்த்துட்டு தான் அப்படி கொஞ்சம் உறக்க வேண்டிண்டாலோ என்னமோ என்ற என் மனைவியிடம் அப்படி இருந்திருந்தா இந்த சமாச்சாரம் உன்ட்ட வந்து சொல்லுவனா என்று கேட்டவுடன் ஓ நீங்க அவ்வளவு கட்டிக்கிறாரா வாஸ்தவம் தான் உங்களுக்கு தாராள மனசு தான் கையில உங்களுக்கு காசு இருக்கு அதனால தான் அனுதாபம் இறக்கம் அருள் பிரவாக மாதிரி ஓடுறது என்று என் மனைவி கிண்டல் செய்ய போதும் நீ பேசுறது இங்குதான் தெரியாம என்ன பேச்சு இது என்று நான் கடுப்படுத்தி விட்டு யார் அந்த நம்ம ஊர்ல என்ன பண்றா என்று கேட்க யாரோ தெரியல என் மனைவி என்னையே பார்த்தவுடன் முடியெல்லாம் சுருட்ட இருக்கு முகம் கலையா இருக்கு என்று அடையாளம் சொன்னதும் கருப்பா உசரமாவா என்று என்று பல்லு கோணலா இருக்குமா நான் பார்க்கல யாரு தான் அது வேடிக்கையா இருக்கு நம்ம ஊர்ல யார் அப்படி என்று என் மனைவி யோசித்துக் கொண்டிருக்க எனக்கு ஒரு ஞாபகம் சொன்னேன் இந்த வாசலோட கூட நான் அடிக்கடி போய் பார்த்திருக்கேன் என்று சொன்னேன் என் மனைவிக்கு அப்போதும் ஒன்றும் பிடிபடவில்லை மறுநாள் சொல்லி வைத்தது போல அந்த பெண் அதே மாதிரி என் வாசலை தாண்டி போனார் கூட அவள் தாயும் போய் கொண்டிருந்த அவசர அவசரமாக கௌரியை கூப்பிட்டேன் அவள் வருவதற்குள் ஜன்னல் குளத்தை விட்டு அவர்கள் போய்விட்டார்கள் ஓடி போய் கௌரி பார்த்து விட்டு சில நிமிடங்கள் கழித்து வந்தார் கெட்டதுனா இதுக்குதான் இத்தனை புலமின்னலா யார் அது உனக்கு தெரியுமா தெரியறது என்ன குளம் சந்தி கடத்தரு எங்க பார்த்தாலும் நிக்கிறத காலமே கிடையாது மத்தியானம் கிடையாது சாயங்காலம் கிடையாது காலையில கிடையாது ராத்திரி கிடையாது எப்பேற்பட்ட குடும்பம் தெரியுமா அதுதான் தெரியும்

கேட்டேன் தெற்கு வீதியில் இருக்கா ஒரு தினசான குடும்பம் அப்படின்னா நான் நேரா பாக்குறது இல்ல சார் சொல்லிக்கிறா அத உங்ககிட்ட சொல்றேன் என்ன சொல்லிக்கிறா ஒண்ணுன்னா பத்துன்னு சொல்லும் ஊரு நானும் சரியா விசாரிக்காம சொல்ல மாட்டேன் நீங்க இன்னும் ஒண்ணுமே சொல்லல முத என்ன சொல்லிக்கிறான்னு சொல்லுங்க என்னத்த சொல்றதா எல்லாம் அதுதான் வேற என்ன எது மந்திரச்சாமா சாமான்னு ஒருத்தன் இருந்தான் பஞ்சாங்கம் பாக்குறவன் பொல்லாதவன் ஆனா மகா உபகாரி ரொம்ப நீக்கு போக்கு தெரிஞ்சவன் நல்லா பேசுவான் எட்டு ஊர்ல இருந்து அவனை பார்க்க ஆளு வரும் மில்லு செட்டியா இருக்கெல்லாம் அவன் சொன்னா வேத அவனோட பொண்ணு தான் இது. அவன் பொண்டாட்டி தான் அந்த அம்மா. அவன் ஜோசியன் சொன்னானா ரிசீவாக்கு மாதிரி இந்த வருஷம் இன்ன மாசம் இன்ன தேதி இத்தனையாவது மணிக்கு இன்னது நடக்கும்னு பிரம்ம தண்டத்தை தலையில வச்சாப் போல சொல்லிடுவான். அவன் சொன்ன மாதிரியே ஒரு வினாடி பிசகாமல் நடக்கும். இந்த காவேரி மேற்கு முகமா போனாலும் போகும். அவன் சொல்றது பிசகாது. பாம்பு கடி, தேள் கடிக்கு ਮੰதரிப்பான். தேள் கடின்னு அவனுக்கு சாமி வந்து ஆகாசத்துக்கும் பூமிக்குமா குதிச்சிட்டு வந்து தேள் கடிச்சதா, உன்ன தேள் கடிச்சதானே கத்தி கேட்பான். நம்ம அப்படியே சிரிச்சுக்கிட்டே சரியா போயிடுச்சு சரியா போயிடுச்சு எங்க கொட்டிச்சுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு திரும்பி ஒடியாடுற மாதிரி அவன் கத்துவான் சாமா பிசாச கூட ஓட்டுவான் அவனோட நடத்தை எல்லாம் சொல்லி தீராது பூர்வீகமா ஒரு ஒன்னரை வேலி சொத்து வச்சிருந்தான் எல்லாத்தையும் தொலைச்சான் நாற்பது வயசுக்கு அப்புறம் திடீர்னு பாரிசவாயி வந்து ஒரு பக்கம் சுவாதீனம் இல்லாம போயிடுச்சு ஏழு வருஷமா படுத்த படுக்கையா கிடக்கான் சாப்பாட்டுக்கு வழி இல்ல பேங்க்ல ஒரு நானூறு ரூபாய் போட்டு இருந்திருப்பான் போல் இருக்கு இந்த புள்ளைக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டான் என்ன செய்யறது சாப்பிட்டாகணுமே அவன் முண்டாட்டி அவன் இருக்கிறப்ப அப்படி இப்படின்னு ஆரம்பிச்சிட்டா இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போனவனுக்கு நாலு மாசம் கழிச்சு தான் இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சிருக்கு உங்க அம்மா அப்படி இப்படி போறாளாமே அப்படின்னு சொல்லி இவ்வளவு அடிச்சு வரட்டிட்டான் தாயார் அப்படி இருந்தா பொண்ணு என்ன செய்யும் இப்பெல்லாம் இந்த பொண்ணு ரொம்ப யோக்கியமா தான் இருந்துச்சு அவ வாழா வெட்டியா வீட்டுல இருக்கவும் அவளையும் இந்த அம்மா கறி இப்படி பழக்கிட்டா வீட்டுல ஏழு எட்டு குழந்தைங்க வேற வீட்டோட இன்னொரு கிழவி வேற இருக்கா என்ன செய்யறது வீடு வீடா போய் மாவரைச்சு கொடுக்குறா குடும்பத்துல ஒரு நாள் முழுக்க அரைச்சா கூட எட்டனா கிடைக்கிறதே கஷ்டம் பத்து பேர் இருக்கிற குடும்பம் ஒரு ரூபாயில தினமும் அந்த குடும்பத்தை ஓட்டிட முடியும் முடியுமா இப்படிதான் பிழைக்க வேணும் என்னவோ யாரு கண்டா நேர்ல பார்த்தது இல்ல சொல்லி கேள்விப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்கள்கிட்ட சொல்றேன் நானும் ஆனா தெரியாம விசாரிக்காம சொல்ல மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும் என்று முத்தாய் போய்த்து முடித்தார் சீனி மாமா மேலும் சொன்ன என்ன கஷ்டம் கஷ்டம் தான் ஆனா நகை நட்டும் வீடு நிலமும் வச்சுண்டு சில பேர் ஊர் சிரிச்சு வாழ்றா அதுக்கு இந்த குடும்பம் ஒண்ணும் கெட்டு போயிடல தெரியாத்து சமாச்சாரம் எல்லாம் தெரியுமோ இல்லையோ என்று எனக்கு பிடிக்காத யாரை பற்றியோ தொடங்கி விட்டார் சீனு அப்படியெல்லாம் திமிர் பிடிச்சி போக்குரித்தனம் பண்றவாலும் இந்த ஊர்ல இருக்கா அதுக்கு கேட்பா இல்ல பணம் எல்லாத்துக்கும் பிராய்ச்சித்தம் பண்ணிடும் போல இந்த மாதிரி நாதன் இல்லாம சோத்துக்கு இல்லாம இந்த மாதிரி வீட்டுக்காரன் இல்லாம சோத்துக்கு இல்லாம நிலம் இல்லாம வீடு இல்லாம இருந்தா அவ்வளவுதான் குடும்பம் கட்டுப்பாடு எல்லாம் காத்தோட போயிடும் எங்க அவளோட வீட்டுக்காரர் சாமா இருந்தப்போ ஜோசியன் ஜோசியன்னு அவன் வீட்டு வாசல்ல திண்ணையில திருச்சிராப்பள்ளி எங்க மதுரை எங்க கடலூர் எங்க பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் வந்து அவன் வீட்டு வாசல்ல காரும் குதிரையும் வண்டியுமா காத்துக்கிட்டு கிடக்கும் எத்தனை வியாபாரிங்க எத்தனை மிராசுதாரர்கள் அவன் இருந்த இருப்புக்கு கடைசியில அவன் அப்படி கஷ்டப்பட்டு செத்துது சொல்லி மாளாது அவ்வளவு கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டான் ஊர்ல ஒருத்தரும் அவங்களோட அண்ணன் தண்டி போக்குவரத்து புலங்குறது கிடையாது அந்த வீடு மாத்திரம் இருக்கு அதுவும் இடிஞ்சு கிடிஞ்சியும் யார் தலையில விழப்போறோம்னு காத்துன்னு இருக்கு நம்ம வீடுகளில் பூசைக்கு இட்லி கரைச்சி கொடுப்பா ஒரு கல்யாணம் ஒரு விசேஷம்னா இட்லி வாக்கிறது அப்பளம் சுட்டு கொடுக்கறது இப்படி ஏதாவது காரியம் செஞ்சு கொடுப்பா ஆனால் இந்த குடும்பம் இப்படி ஒரு தினுசுன்னு சேதி தெரிஞ்சு போச்சோ இல்லையோ எல்லாமே நின்று போச்சு ஒரு வீட்லேயும் குத்து செங்கலை ஏற விடலை கடைசி தெருவில் ஹோட்டலில் அப்பப்போ போய் வேலை செய்யுதுங்க மாமாவின் மனதையே அந்த குடும்பத்தின் நிலைமை கரைக்கிறது என்றால் அந்த குடும்பத்தின் நிலையை நான் யோசித்து பார்க்கவே முடியவில்லை அவர் சொன்னதும் கௌரி சொன்னதும் உண்மைதான் எதிர்பாராத இடங்களிலெல்லாம் அந்த பெண்ணை பார்த்து பார்த்து மனம் அப்படியே முன்னுக்குற்று நின்று விடுகிறது இரவு ஒன்பது மணிக்கு நடமாட்டம் இல்லாத தெருவில் தனியாக போய் இருக்கிறார் வெற்றிலைக்காரனோடு அவ்வளவு புன்னகையோடு பேச்சில் ஈடுபட்டிருக்கிறார் இரவில் தேர்முட்டியின் கருநிழலில் நின்று கொண்டிருக்கிறார் கார் செட்டின் முன்னால் நின்று யாரோ ஒருவனோடு சிரித்து பேசிக் கொண்டிருக்கிறார் ஒருமுறை அவளை இப்படி பார்த்து விட்டு வருத்தப்பட்டு கௌரியிடம் சொன்ன போது கௌரி இப்படி சொன்னார் கௌரவம் என்ன மதிப்பு என்ன இதுல பொம்நாட்டி ஜென்மம் எத்தனை நாளைக்கு தேவை தேடிட்டு வருவா முதல்ல அப்படி தான் இருந்திருக்கும் தேடிட்டு வர மாதிரி தான் இருந்திருக்கும் இப்போ இவளே தேடி போற காலம் வந்துருச்சு இல்லாட்டா இப்படி சந்தி சந்தியா நிப்பானே இனிமே ஒரே வேகமா தான் போகும் வியாதி ஆசுபத்திரி பிச்சை சத்திரத்து சாப்பாடு இனிமே எதை தடுக்க முடியும் துர்கையம்மன் கிட்டவே பொழப்புக்கு ஒரு ஆளை கொடுன்னு கேட்கற காலம் வந்துருச்சு பாத்தீங்களா கெட்டதும் தான் கேட்டா பணம் வேணும் கஷ்டமெல்லாம் போய் தொலையணும் கஷ்டம் விடியணும் அப்படின்னு கேட்டு அளப்படாதா ஒரு நல்ல ஆளை தேடி பிடிச்சி தரணும்னு கேட்டாப்பா என்று சிரித்து கொண்டே சொன்னால் என் மனைவி அவ வேலை செஞ்சு பிழைக்கிறவ ஒரு வேலையும் செய்யாமல் திடீர்னு பணம் வந்து குதிக்கும்னு நம்புற இனமில்லை ஏதாவது கொடுத்தாதான் இந்த உலகத்துக்கிட்ட இருந்து ஏதாவது கறந்து சாப்பாட்டுக்கு வழி பண்ணிக்க முடியும்னு நினைக்கிறவ தெரிஞ்சுதா என்று நான் சொன்னேன் என்ன தெரிஞ்சுதா இது ஒரு வேலையா என்று கடுப்படித்த கௌரியின் முகத்தை பார்ப்பதற்கே எனக்கு வியப்பாக இருந்தது வீட்டில் இருந்து கொண்டே இவள் எப்படி இப்படி இவ்வளவு விஷயங்களை தெரிந்து கொள்கிறாள் எப்படி செய்தி களஞ்சியமாக எல்லா செய்திக்கும் ஒரு அபிப்பிராயம் வேறு வைத்திருக்கிறாள் என்று எனக்கு ஆச்சரியமாக இருந்தது இனிமே ஒரே தான் போகும் ஆனால் இவ்வளவு வேகமாக போய் எல்லாம் முடிந்து என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை அலுவலகத்தில் இரவு வரை வேலை நீண்டு விட்டதால் வேலையை முடித்துவிட்டு ஊருக்கு வந்து இறங்கினால் திடீரென்று கண்ணை கட்டிவிட்டார் போல இருந்தது அவ்வளவு குகை புகை மாறி அப்படியே கால தட்டிட்டு நிக்குது சந்ததி தெரு முழுவதும் நில ஒளி பரப்புற கோவில் கோபுரத்தின் மேற்குரை விளக்கு அவிஞ்சு கிடந்துச்சு எரியல நட்சத்திரங்களின் பின்னணியில் கோபுரம் கருத்து உயர்ந்து நிக்கிறது தெரிஞ்சது கோயிலுக்குள்ள நீண்டு ஒளி விளக்கு வரிசையில் லிங்கத்தை சுற்றிய ஒளிவட்டமும் காணல கோவில் பூட்டித்தான் கிடக்க வேண்டும் ஏதாவது நாயை மிதித்து விட போகிறோமே என்ற கவலையில் தட்டி தடவி வீட்டு வாசலை அடைந்தேன் வீட்டு வாசலுக்கு வந்து கதவை தட்டின பூஜை கதவை அடைச்சுக்கிடட்டும் இந்த விளக்க கூட அணைக்கணும் என்று எதிர் வீட்டு பந்தலில் இருந்து ஒரு குரல் கேட்டது இந்த பஞ்சாயத்து காரணங்களுக்கு கேட்பாரில்லாத நாட்டாமையா போயிடுச்சு இருக்கிறது ஒரு விளக்கு இந்த தெருவுக்கு அதுவும் பீசா போயிடுச்சு ஒரு வாரமாச்சு ஒரு நாதிய காணம் ஒருத்தன் வந்து பார்க்கல என்ற நாட்டு வைத்தியரின் குரல் கீழண்டை வீட்டு வாசலில் இருந்து வந்தது கோயில் விளக்கு அறிஞ்சுகிட்டு இருக்கோம் இந்த பஞ்சாயத்து பல்பு எங்காத்துக்காரரும் கச்சேரிக்கு போறாருன்னு மினுங்கிட்டு இருக்கோம் மத்தியானத்துல சந்திரன் இருக்கிற மாதிரி இன்னைக்கு சூரியனே அமைஞ்சு போயிட்டான் மேனேஜர் இதை அணைச்சிருக்க வேண்டாம் யாராவது வந்து சொல்லட்டும் இருக்கிறார் போல் என்றும் ஒரு குரல் கேட்டது இரண்டாம் பூஜை மேலமும் சங்கும் தாரையுமாக அமர்க்கப்படுகிற இந்த வேலையில இன்று ஏன் இந்த நிசப்தம் நிலவுகிறது யாரும் இந்த தெருவில் இறந்து போய்விட்டார்களோ யாருக்கு சீட்டு கிழிந்திருக்கும் என்ற எண்ணத்தில் தான் வீட்டு கதவை தட்டினேன் கதவை திறந்த கௌரியிடம் ஏன் கோவில் பூட்டி கிடக்கு எல்லாம் விசேஷந்தான் உள்ள வாங்க என்று உள்ள என்னை அழைத்து விட்டு நான் உள்ளே நுழைந்தவுடன் கதவை தாளிட்டால் கௌரி என்னாச்சி என்றேன் தெற்கு விதியில யாரோ செத்து போயிட்டாங்களா யாரா எல்லாம் உங்க கதாநாயகி தான் ஏன் கதாநாயகியா அப்படி ஒரு இந்த திருவுல இல்லையே எழுத்தாளரே செத்து போன அப்புறம் தான் இந்த மாதிரி மனுஷன் எல்லாம் உங்களுக்கு கதாநாயகி மனுஷா தர்மம் மாதிரி தர்மம் யாரு வரம் எனக்கு அதிர்ச்சியாக போட்டுவிட்டேன் போடக்கூடிய செய்து தான் தர்மம் செத்து போய்விட்டார் என்று என் மனைவி மீண்டும் சொல்ல முந்தா நாள் கூட கோவிலில் பார்த்தேன் என்னை கண்டதும் ஞானத்திலும் பயத்திலும் என்று நடையை கட்டிவிட்டாள் அந்த நடையும் ஓட்டமும் இன்னும் என் கண்ணு முன்னாடி நிக்கிது என்று நினைத்துக்கொண்டே என் மனைவியிடம் முந்தா நாள் கூட நான் கோவில்ல பார்த்தனே பார்த்தா என்ன நாலு மணிக்கு பார்த்தவன நாளை கால் மணிக்கு பார்க்க முடியல மாரடிச்சு செத்து பொத்துன்னு விழுந்துறான் பிராணம் போயிடுது என்று சொன்னவளிடம் என்னாச்சு உடம்புக்கு என்ன உடம்பு இருக்கும் இதுங்களுக்கு பாம்பு காரணனுக்கு பாம்பு தான் என் புளியை வச்சு ஆற்றவன புலி தான் விழுங்கும் வேற என்ன சொல்றது அவன் மூணு மாசம் முழுகாம இருந்தாலாம் நான் அதிர்ந்து போய் உட்கார்ந்து இருந்தேன் தருமுவின் மெல்லிய ஒரு என் மனதிற்குள் நிரலாடிக் கொண்டிருந்தது பளிச்சென்று எனக்கு முந்தா நாள் இரவு அவளை கோவிலில் பார்த்தது நினைவுக்கு வந்தது தோளிலும் உள்ள உடலிலும் ஊடுருவி கண்ணை கவர்ந்த அந்த மிருகு நினைவுக்கு வந்தது அரை சாப்பாட்டுக்கு பருவம் கடந்து ஆறு வருஷத்திற்கு அப்புறம் வரக்கூடிய மிருகல் அது அது தாய்மையின் ஒளி வயிற்றில் வளர்ந்த சிசுவின் ஒளி செவ்வட்டையின் ஒளி மாதிரி அது என்னை இப்போது பதறடித்தது அடித்தது அவ அம்மா கார் இருக்காளு டாக்டர் கிட்ட போய் கேட்டாலாம் ஐம்பது ரூபா பணம் கேட்டானா அந்த தடியன் கடைசியில வாசக்கதவு கொள்ளக்கதவு எல்லாம் சாத்தி இவளே அந்த பொண்ணு வாயில வைக்க துணி எல்லாம் வச்சு திணிச்சு வைத்தியம் பண்ணாலாம் அப்படியே அலரவும் முடியாம உசும்பவும் முடியாம எல்லாம் அடங்கி போச்சான் அப்படின்னு நம்ம பூக்காரி சொல்றாங்க ஆனா குருக்கள் பொண்டாட்டி வேற மாதிரி சொல்றா அந்த அம்மாக்காரி கண்ணாடிய பொடி பண்ணி தண்ணியில கலந்து அந்த பொண்ணை குடிக்க சொன்னாலாம் அது குடிச்சு வைத்த வழியில ஐயோ அம்மான்னு ஊரே குலை நடுங்க கத்தி தீர்த்து பிடிச்சான் அப்புறம் தான் துணியை வாயில வச்சு அடைச்சு அழுகை அடக்கினாலாம் அது அப்படியே உயிரை அடக்கி பிடிச்சான் கேட்கும் போதே வயிற்றை புரட்டியது எனக்கு ஆனால் சொல்லி கொண்டிருந்த கௌரி குழந்தை மாதிரி ஆனால் சொல்லி கொண்டிருந்த கௌரி குழந்தை மாதிரி விசித்து தேம்பி அல ஆரமித்து விட்டான் அப்படி அவள் அழுதது என்னை மேலும் தளர செய்து விட்டது அந்த பொண்ணு ஊத்தின என்னைக்காவது இந்த அம்ம மன இறங்கியிருக்கப்படாதா இவ்வளவு பெரிய கோயிலை கட்டிண்டுமனுக்கு முன்னாடி நின்று அழுதாலே பொம்நாட்டி கண்ணல்ல ஜலம் விட்டா உருப்பிடுமா இந்த ஊரு இல்ல உருப்பிடுமா அந்த தெய்வம் அவ யாரா இருந்தா என்ன மனச உருகி கண்ணால கண்ணீர் விட்டு அழுதால என்ன செஞ்சிருச்சு இந்த தெய்வம் அவளுக்கு இன்று கௌரி வாய்விட்டு புலம்பி அலத் தொடங்கி விட்டார் கோயிலை ஒட்டினார் போல இருந்த மேனேஜர் வீட்டிற்கு என்று சென்று கதவை தட்டின யாரு நான் தான் சார் கதவை தொடங்க கதவை திறந்து கொண்டு வந்தார் அவர் வாசல் விளக்கு பளிச்சென்று இருந்தது ஓ சாரா வாங்க வாங்க என்ன இப்படி ஒரு அபூர்வம் எங்க வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கீங்க கோயில பூஜை இல்லைன்னு கேள்விப்பட்டேன் ஆமா சார் ஒரு தெருவு தெற்கு தெருவுல அதான் கேள்விப்பட்டேன் அது விஷயமா தான் பாத்துட்டு போகலான்னு வந்தேன் என்று சொன்னேன் என்ன இல்ல கோபுரத்து விளக்கு இல்லாமருவே இருந்து கிடக்கு ஊர்ல திருட்டு பயம் வேற இருக்கு அதான் உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அதற்கு மேனேஜர் சொன்னார் ஒரு நாள் அப்படி இருக்கட்டுமே சார் இருந்துட்டு தான் போட்டுமே என்று சொன்னார் இது என்ன அர்த்தம் இல்லாத பதில் இருந்தது எனக்கு பேசாமல் உட்கார்ந்திருந்தேன் ஒன்று இரண்டு நிமிடங்கள் அப்படியே எங்களை கடந்து போய் ரெண்டு பேருமே பேசிக்கொள்ளவில்லை என்ன இப்படி பதில் சொல்றேன் நினைக்கிறீங்களா என்று அவர் தான் தொடங்கினார் எனக்கு என்னமோ இந்த சாவுக்கு துக்கம் கொண்டாடணும் போல இருந்துச்சு சார் செத்து போனது யாரும் தெரியல உங்களுக்கு ஆமா சார் தெரியும் தெரியும் என்று சொன்னேன் நீங்க கூட பாத்துருப்பீங்களே கோயிலுக்கு ஒருமை அந்த பொண்ணு தான் சிரிச்சு போன குடும்பம் தான் ஒத்துக்குறேன் ஆனா செத்து போனதுக்கு அப்புறம் தூக்குறதுக்கு ஒரு ஆள் கூட இல்லைன்னா இது என்ன மனுஷன் குடி இருக்குற என்ன சார் காக்கா கூட ஒரு காக்கா செத்து போச்சுன்னா கூட்டம் கூட்டமா அலறி தீத்துப்படும் மத்தியானம் மூணு மணிக்கு போன உசுறு ஒரு பய போய் எட்டி பார்க்கல இந்த ஊர்ல அந்த வீட்டில் இருக்கிற அத்தனையும் பொம்பளைங்க எல்லாம் சின்ன சிறுசு அப்படி என்ன குடிமூழ்கி போச்சு இந்த ஊருக்கு அவங்க என்ன கெட்டு போயிட்டாங்க புருஷன் இல்லாமல் கெட்டு போன குடும்பம் பசிக்கு பலியான குடும்பம் என்ன அக்கிரமம் சார் இது இந்த மாதிரி மிருகங்களை நான் பார்த்ததே இல்லை சார் நானும் நாலு ஊர்ல இருக்கிற கோயிலுக்கு மேனேஜரா வேலை பார்த்துட்டு தான் சார் இந்த ஊருக்கு வந்திருக்கேன் உங்க ஊர் மாதிரி ஒரு மனிதமில்லாத ஊரை நான் பார்த்ததே இல்லை சார் என்று சொன்ன மேனேஜரின் உதடு துடி துடித்தது கரகரவென்று கண்ணில் நீர் பெருகிற்று பேச பேச முடியாமல் அப்படியே நின்றார் சற்று கழித்து கண்ணை துடைத்துக்கொண்டு ஒரு பெருமூச்சில் இறக்கி வைத்துவிட்டு என்னிடம் சொன்னார் இன்னைக்கு கடவுள் வெளிச்சம் கேட்பானா அந்த கடவுள் இன்னைக்கு வெளிச்சம் கேட்பானா சார் கேட்க மாட்டான் ஊருக்கு மட்டும் என்ன வெளிச்சம் எத்தனை வெளிச்சம் போட்டால் என்ன நம்ம இருட்டு களைய போறது இல்லை சார் இப்படித்தான் தவிக்கட்டுமே ஒரு நாளைக்கு இந்த ஊரு வெளிச்சமே இல்லாம ஆத்திரம் அவர் முகத்தில் அப்படி ஜொலித்தது கோயிலுக்கு பூஜை செய்தாகணும் சார் இன்னும் பணத்தை தூக்கின பாடில்லை யார் தூக்குவாங்க ஊரு கட்டுப்பாடு ஊரு கட்டுப்பாடு இந்த ஊர் தலையில இடி என்று சத்தமாக சொன்னார் நான் பேச முடியாமல் அப்படியே உட்கார்ந்து இருந்தேன் ஆத்திரம் தணிந்ததும் அவர் சொன்னார் பத்து மணி வரையில பார்க்க போறேன் சார் அப்புறம் நாதி இல்லைன்னா நாயனக்காரர் ரெண்டு ஆளை கூட்டிட்டு வரன் இருக்காரு நாலு பெருமா சேர்ந்து தூக்கி கொண்டு போயிடலாம்னு இருக்கும் வேற என்ன செய்யறது கோயில திறந்தாகணும்ல நான் வேணா வரேன் சார் என்று சொன்னேன் நீங்களா நீங்களா என்னத்துக்காக பேசாம நல்ல பிள்ளையாருங்க இது ரொம்ப ஆபத்தான சமாச்சாரம் தனியால போடுற சண்டை இல்ல மோசமா போச்சு பிழைக்க வேற இடமா இல்ல போங்க சார் நான் வர்றேன் என்று இழுத்தேன் ஆனாலும் எனக்கு பயமாகத்தான் இருந்தது இத பாருங்க எனக்காக சொல்ல வேணாம் நான் ஒண்ணு உங்களை பத்தி தப்பா நினைச்சுக்க மாட்டேன் சம்மா தைரியம் இருந்ததுன்னா வாங்க இல்ல எனக்காக எல்லாம் நீங்க வர வேண்டாம் என்று மீண்டும் சொன்னார் பரவாயில்லங்க நான் கண்டிப்பா வரேன் சார் என்று சொன்னேன் என்னமோ உங்க இஷ்டம் ஆனா தெருவுக்கு மட்டும் விளக்கு கிடையாது நாளைக்கு ராத்திரி வரையிலும் நிச்சயமா கிடையாது அந்த துர்க்கை அம்மனுக்கும் அந்த பொண்ணுக்கும் அவ்வளவு ராசி விளக்கு கிடையவே கிடையாது இப்பவே சொல்லிவிட்டேன் என்று மீண்டும் சொன்னார் சரி என்று சொன்னேன் விளக்கை அணைத்து வாசல் கதவை சாத்திக் கொள்ள சொல்லிவிட்டு துண்டை போட்டுக் கொண்டு கிளம்பினார் இருட்டில் தட்டி தட்டி கிழக்கு வீதி வெளிச்சத்திற்கு வந்தோம்